Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிறோம். அவினாசி, மேட்டுப்பாளையம், coonoor, udhagamandalam, கூடலூர் மற்றும் பவானி சாகர் ஆகிய தொகுதிகளை உள்ளடக்கிய தொகுதி அந்த தொகுதி இருக்கு. இந்த தொகுதியில தற்போது எம்பியா திமுகவை சேர்ந்த a raaja அவர்கள் இருக்காரு. வரக்கூடிய தேர்தலில் அவருக்கான ஆதரவு எப்படி இருக்கு, கடந்த 5 வருஷத்துல a raaja அவர்களுடைய செயல்பாடு இந்த தொகுதியில் எப்படி இருக்கு, வரக்கூடிய தேர்தலுக்கு மக்கள் எப்படி எல்லாம் தயாராக இருக்காங்க அப்படின்றத மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உங்களுடைய தொகுதியோட எம்பி பேர் தெரியுமா?
சரி, வினோத்.
எம்பி பேர் Ganesh. R Raja.
Raja Raja.
sir. Raja sir.
ஆனால் எனக்கு கரெக்டாக தெரியாதுண்ணா.
தெரிலங்க.
ராசா.
ராசா.
எம்பி பேர் வந்துங்க ராசா.
ஆர் ராசா.
எம்பி பேர் ராசா தான்.
ராஜா.
யாருன்னு தெரியாது நமக்கு.
எம்பி பேர் இவர் தான் கணேஷ்.
எம்பி பேர் வந்து ராசாங்க.
ராசா.
கடந்த 5 வருஷமா அவருடைய செயல்பாடுகள் இந்த நீலகிரி தொகுதிக்கு எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
பரவாயில்ல. அவர் ஒரு ரொம்ப நாள் கோரிக்கை வந்து இது வைக்கணும்னு, நூலகம் ஒன்று, லைப்ரரி வைக்கணும்னு, அதை அவர் வந்து அது பண்ணி விட்டாப்ல.
நிறைய உதவி திட்டங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்காப்புல. அவர் கூட அக்கீம்பாம் சொல்லிட்டு அவரு கவுன்சிலர், அவர் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காப்புல.
பரவாயில்லைங்க, அதில் ஒன்றும் இது இல்லை.
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. இப்போ வந்து கடைங்கள்லாம் இடித்து மாற்றி கொடுத்துருக்கிறாரு. அதை வந்து கொண்டு வந்து அந்த செலவு பூரா இவரே சொந்த இதில் செய்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். இருந்தாலும் அவரோட இது நல்லா இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
போதுமானது இருக்குதுங்க.
ரொம்பன்னு சொல்ல முடியாது, ரொம்ப இல்லைன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்ல.
திருப்திகரமாக இருவேனாக்கா இப்போது ரோடு வசதி நல்லா இது பண்ணியிருக்காருங்க. இப்போ தண்ணி வசதியானாக்கா அவ்வளோ ஒன்றும் இது இல்லை.
என்னை பொறுத்தவரை 90% ஓகே.
செயல்பாடு ஏண்டளவு அவர் செஞ்சிருக்காரு.
எல்லாம் நல்ல முறையில் போயிட்டு இருக்கு, செய்கிறாருங்க அவர்.
ஒன்றுமே பண்ணலை. இப்போ வந்து என் வீட்டு பக்கம் டவர் வந்திருக்கு. 2 அடியில் வந்து 2 அடியில் வந்து 2 வில்லேஜில் வந்து டவர் வேணான்னு இருக்காங்க. என் வீட்டு பக்கம் டவர் வந்திருக்கு. நாளைக்கு சத்தம் வந்து இவங்க தான் பொறுப்பு, உங்களுக்கு இதான் காரணம், வேறு ஒன்று கிடையாது. இதுதான் மெயினான மேட்ரு.
ஒரு அளவுக்கு இருக்குதுங்க.
நம்மளுக்கு பொதுப்படிக்க சொன்னாக்கா நல்ல மாதிரி செஞ்சிருக்காரு.
ஓரளவுக்கு பரவாயில்ல.
என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் நீலகிரி தொகுதிக்கு பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு பாக்குறீங்க?
திமுகவுடைய கழக துணை பொதுச் செயலாளர். அதனால் இந்த மாவட்டத்துக்கு வந்து அவர் ஆளுங்கட்சியின் சார்பாக என்னென்ன கொண்டு வர முடியுமோ, இப்போ சமீபத்தில் தேயிலைக்கு 2 ரூபா மானியம் கொண்டு வந்தது. இப்போ அட்டி இங்கே அட்டின்னு கிராமங்களை, அந்த கிராமங்களுக்கு வந்து பெண்களுக்கு இலவச பேருந்து நாளைக்கு என்னமோ ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயம் அவர் இருக்கனால இங்கே வந்து சேருதுன்னு என்னுடைய கருத்து.
இவங்க என்ன செஞ்சுருக்காங்க? ஒன்றுமே செய்யலை. இப்போ நம்ம ஏரியாவில் வந்து சைடு வந்து ஃபுட்பாத் வளர்ச்சிட்டு இருக்காங்க. அந்த ஃபுட்பாத் எங்கள் அரைக்குறத்தை வளர்ச்சிட்டு இப்போ நாளைக்கு ஜூன் ஜூலையில் மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அது வளர்த்து புடி அது போய் நாசமாக போயிடும். அவ்வளோ தான். அது போட்டதை வந்து காங்கிரத்தை போட்டிருக்காங்க. அதில் வேலைக்காக வேஸ்ட். அது
மெயினாக வந்து சாக்கடை பிரச்சனை, வேறு இந்த வண்டி இங்கே நிறுத்துறதுக்குள்ள வழி இல்லை, அந்த மாதிரி பிரச்சனை தான் சின்ன ரோடாக இருக்குது.
பஸ் வசதி,
ஆட்டோக்காரங்க பிரச்சனை பெரிய. இந்த டாக்ஸிக்காரங்க வந்து இந்த 15 கிலோமீட்டர் குள்ளே தான் ஓட்டணும்னு சொல்கிறாங்க. இப்போ அவர்கிட்ட தான் முறையிடலான்னு இருக்கிறோம். 30 கிலோமீட்டர் கேட்டிருக்கோம். கண்டிப்பாக அது பண்ணி தருவாங்கன்னு சொல்லிட்டு நம்பிக்கையில் இருக்கிறோம்.
இந்த இடத்துல வந்து ரொம்ப டிராஃபிக் பிரச்சனை. ரெண்டு சைடும் வண்டி ஃபுல்லாகவே நின்றுரும். அது வந்து மாறவே மாறாது. அது மாத்திரம் கிளியர் பண்ணாங்கன்னா இந்த இடம் நல்லாயிருக்கும். ஏன்னா டூரிஸ்ட் வண்டி ஃபுல்லாமே இந்த வழியாக தான் ஜாஸ்தி வருது. அப்போ இந்த இடத்துல டிராஃபிக் பிரச்சனை ஒன்று கிளியர் பண்ணி கொடுத்தாங்கன்னா அது கூட கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
எல்லாமே தான் கொண்டு வரணும். ரோடு வசதி, வீட்டு வீட்டுக்கு தண்ணி, வீட்டு வீட்டுக்கு டாய்லெட் வேணும். இருக்கிற வீட்டுங்களில் இருக்கிற கஷ்டத்தை எதுனாச்சும் ஒன்று பண்ணுறதுக்கு ஹெல்பிங் மைண்டில் இருக்கணும்.
ஒன்றுமே பண்ணுறது இல்லை, ஆனால் கொஞ்சம் பண்ணால் நல்லாயிருக்கும்.
என்னன்னா அந்த ஃப்ரீ ஸ்கீம் எல்லாம் நிறுத்தணும் சார். என்ன கேட்டால் இந்த ஃப்ரீ ஸ்கீம் எல்லாம் இந்த அரசாங்கம் நிறுத்தணும். விலைவாசி எல்லாம் கம்மி பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாம் ஃப்ரீ ஸ்கீம் கொடுக்குறனால மக்கள் வந்து நிறைய விஷயங்களை வேஸ்ட் பண்ணுறாங்க.
இப்போ இவர் வந்து எந்த ஒரு இப்போது இல்லத்தரசிகள்னு இருக்குது, அது கொஞ்சம் பேர் தான் பயணப்படுத்துகிறாங்க.
ஓகே, அது 1000 ரூபாய்க்கு.
1000 ரூபாய்க்கு. இப்போ அது ரெண்டாவது பயன் யாருக்கும் இல்லாமல்.
டீக்கு இந்த எப்பயுமே ரேட்டு கிடைக்கிறது இல்லை. அது ஒன்று அவர் செஞ்சு கொடுத்தாலும் நல்லாயிருக்கும்.
பஸ்ஸுங்க தான் மெயினாக. பஸ்ஸு, ரெண்டாவது இந்த ரோடுங்க தான், காவாங்க தான் கொஞ்சம் க்ளீனிங் இல்லை. ரோடுங்க கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும்.
இந்த டிராஃபிக் நெரிசலுங்க அது ஒன்று. ரெண்டாவது வந்து கொஞ்சம் ஃபுட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
டிராஃபிக் பிரச்சனை தான் கொஞ்சம், அதெல்லாம் சரி பண்ண கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
டூரிஸ்ட் பிளேஸு நல்லா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கணும். அது எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. ooty வந்து அப்படியே தான் இருக்குது. அந்த காலத்துலேருந்து இது வரைக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. இன்னும் இது வரைக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் கிடையாது.
கூடுதலாக விவசாயத்துக்கு கொஞ்சம் நல்ல மாதிரி செஞ்சாக்கா சரியே பண்ணிங்க.
ரூபாய் மானியம் கொடுத்துருக்காங்க தலைவர்.
இப்போ வரக்கூடிய இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. இந்த தேர்தலில் மீண்டும் இவரே வந்தால் உங்களுக்கு ஓகே நினைக்கிறீங்களா, இல்லை வேற கட்சியிலேருந்து யாராவது ஒருத்தர் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்?
யார் வந்தாலும் நல்லா பண்ணால் எங்களுக்கு நல்லா இருக்கும். அதுதான் இப்போ டிஎம்கே வந்தாலும் சரி, புதுசு வந்தாலும் சரி, ஏன்னா படித்த ஸ்டூடெண்ட்ஸாக நல்லா வந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்தபோது அவங்க நிறைய விஷயங்கள் தெரியும், எது நல்லா பண்ணுது எது நல்லா பண்ணுறது தெரியும். ஏன்னா இப்போ இருக்கிறவங்கள வந்து அவங்களுக்கு சேஃப்டி தான் பார்க்குறான். மக்கள் நதின்னு யாரும் பண்ணுறது இல்லை.
இவர் நின்னா வேற யாரும் வர முடியாது.
இது வரைக்கும் வந்து அவர் வந்து எந்த ஒரு குறையும் வச்சதில்ல. இவரே வந்தால் நல்லா இருக்கும்.
இவரே வந்தால் நல்லா இருக்குது.
இல்லை, இவரே வந்தாலும் பரவாயில்ல இருக்குல்ல. ஏன்னா இவர் வந்து கொஞ்சம் ஏதாச்சும் பிரச்சனை உடனே இங்கே வந்துடுறாப்புல.
இல்லை, வேறு கட்சியிலேருந்து வந்தாலும் கொஞ்சம் பெஸ்ட் தான். ஏன்னா புதுசாக வரவங்களுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கலாம்ல. ஏன்னா ஒரே குண்டாஜெட்டில் குதிரை ஓட்டுற மாதிரி நம்ம பாரம்பரியமாக அப்படியே பழகிட்டோம். இந்த கட்சி விட்டா அந்த கட்சி, அந்த கட்சி விட்டா இந்த கட்சின்னு. புதுசாக யாருனாச்சும் வந்தால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எதனாச்சும் ஒன்று நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. அது நடக்கலைனாலும் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5 வருஷம் இருப்பாங்க, மறுபடியும் ஒருத்தரை மாற்றிடலாம்ல.
ஆளுங்கட்சி இவங்களே வந்தால் நல்லா இருக்கும் சார். இதுக்கு மேற்கொண்டு நல்லா பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
இல்லை, இந்த எம்பியே நல்லா இருக்காரு.
யார் வந்தாலும் நல்ல ராசா வந்து நல்லா செய்யலைன்னு நம்ம சொல்ல மாட்டோம், செஞ்சிருக்காரு.
எந்த கட்சி வந்தாலும் கூட நம்மளுக்கு ஓகே தாங்க. நம்ம வந்து பொதுவான ஒரு இதுதான்.
பெருமாள் ராசா வந்து ரொம்ப நல்லதுங்க, அவரெல்லாம் நல்லா செய்கிறாரு.
இவரே வந்தால்
இவரே வந்தாலும் நல்லா தான் இருக்கும்.
திமுக கட்சியே வந்தாலும்
இந்த பொலிட்டிக்கல் லீடர் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்காரு, ஒரு அரசியல்வாதியா அவர் கொஞ்சம் சரியா செயல்படுறாரு அப்படின்னா உங்களுக்கு யார் தோணுது?
ப்ரோ, எனக்கு மனசில் பட்ட வரைக்கும் அப்படி யாருமே இல்லை ப்ரோ. ஏன்னா எதிர்கட்சி கேட்குற கேள்விக்கு மட்டும் தான் நம்ம பதில் மட்டும் சொல்கிறோம். அவங்களா ஓனா எதுவுமே சொல்றது இல்லை.
ஆளும் கட்சி இல்லை, ஜென்ரலாக தமிழ்நாட்டில்
ஜென்ரலாகவே. ஏன்னா ஒரு எதிர்கட்சி கேள்வி எழுப்புனா தான் அதுக்கு பதில் சொல்கிறாங்க. மற்றபடியெல்லாம் கட்சி அவங்களுக்கு எடுத்து இன்வால்வாக பண்ணணும்னு யாருமே கிடையாது. ஏன்னா கட்சி என்னன்னா இப்போ தேர்தல் வரும்போது தேர்தல் அறிக்கையை கொடுக்குற மாதிரி முக்கால்வாசி முழுசாலும் அவங்களாலையும் பண்ண முடியாது, இருக்கிற ஃபண்டும் இல்லை. ஆனால் வாக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மக்களுக்கு பண்ணலன்னா அந்த எதிர்பார்ப்பு வேற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக மாறிடும்.
நம்ம யாருன்னு சொல்ல முடியாது. அம்மா ஜெயலலிதா போன பிறகு யாருன்னு சொல்ல, அவங்க மக்களுக்காக உழைச்சாங்க, நிறைய உதவி நல்ல திட்டம் பண்ணாங்க. இப்போ இருக்கிற வந்து மக்களுக்கு யாரும் பண்ணுறது இல்லைங்க.
நமக்கு என்னன்னாக்கா இருக்குது நிம்மதியாக இருக்கணும், மத கலவரம் இல்லாமல் இருக்கணும், அதுதான் மெயின்.
ஸ்டாலின் தான்.
விஜயகாந்த் சொல்லுவோம்.
இல்ல, இப்போ அவரை தவிர்த்து, ஏன்னா அவர் தவறிட்டாரு, அவர் சொல்லக்கூடாது. அவரை தவிர்த்துட்டு வேற யாரும் இருக்காங்களா? இல்ல அவர் தான் உங்களுக்கு கடைசி அப்படின்னு?
அவர் தான் கடைசி.
விஜயகாந்த் தான்.
நம்மளுக்கு தெரிஞ்சு எடப்பாடி சார் தான் நல்லா பண்ணிட்டு இருந்தார்.
முந்தி வந்து எடப்பாடி இருந்தாருங்க, அவர் ஒரு மாதிரி நல்லா பண்ணாருங்க. ஆனால் இப்போது இவர் ஸ்டாலின் வந்து அவர் ஒன்றும் இது பண்ணலிங்க.
புலிக்கு பிறந்தது பூனை ஆகாது. உதயநிதி ஸ்டாலின்.
தமிழகத்தில் ஸ்டாலினை தான் சொல்லுவோம், முதலமைச்சர் ஸ்டாலின்.
ஸ்டாலின் பரவாயில்லைங்க.
நம்ம விஜயகாந்த் தான் நல்லா.
அவர் இறந்துட்டாரு.
இல்லை அதுக்குன்னு இல்லை, முன்னெல்லாம் இருந்தால் ஒரு இது கேள்வி கேட்பாப்புல, அப்போ கொஞ்சம் இதாக இருந்துச்சு. இப்போ அவர் இல்லை. இப்போ ஸ்டாலின் இது வந்து கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்குது.
எல்லாம் சம்பாதிக்க தான் வராங்க. விஜயகாந்த் இருந்திருந்தா விஜயகாந்த் வந்திருக்கலாம். இப்போ அவர் இறந்துட்டார்.
நான் இவர் ஸ்டாலினை பற்றி சொல்லுவாங்க.
தளபதி
ஸ்டாலின்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.